வணக்கம். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நம்ம காக்கா கதை நிறைய பேர் கேட்டிருப்போம். பாட்டி வடை சுட்டாங்க, காக்கா திருடின்னு போயிடுச்சு, நரி தந்திரம் பண்ணி அதை வாங்கிக்கிச்சுப்பா கேட்டிருப்போம். இந்த கதையை சரியா புரிஞ்சுக்கினீங்களான்னு எனக்கு தெரியல. குழந்தையிலேயே நமக்கு சொல்லி ஏமாத்திட்டாங்க. பாட்டின்றவங்க மனித இனத்தை சேர்ந்தவங்க, காக்கா பறவை இனத்தை சேர்ந்தது, நரி விலங்கினத்தை சேர்ந்தது. நரியும் காக்காவும் பேசிக்கிச்சு அப்படின்னா மனிதனுக்கு மனிதனே பேச முடியாத இந்த சமூகத்துல காக்காவும் நரியும் எப்படி பேசியிருக்கோம்? நம்ம கேட்கவே இல்லை. கேட்டு பாருங்க, நிறைய ஆழ்ந்த உண்மைகள் புரியும். திருடும் தகுதி அறிவு கம்மியா இருக்கிறவங்களுக்கு தான். ஸோ காக்கா மாதிரி பறவை இனத்துக்கு இருக்கிற அந்த நான்கு நான்கு அறிவு மாதிரி தான் இருக்கும். நரின்னா அஞ்சு அறிவோட இருக்கும். இந்த நாலு அறிவும் அஞ்சு அறிவும் ஏமாத்திக்கும். ஆறாவது அறிவு உள்ள மனிதன் படைச்சிக்கினே இருப்பான். அதாவது மனிதர்கள்லயே விலங்கு பறவை உண்டுலாம் சொல்லி வச்சிருப்பாங்க. அப்ப ஏமாத்துற தகுதியும் ஏமாறுற தகுதியும் திருடுற தகுதியும் அறிவுல கம்மியா இருக்கிறவங்களுக்கு தான். அறிவு மிகுந்தவங்க படைப்பு செஞ்சுனே இருப்பாங்க, திருப்தியாருக்கு உணவு கொடுத்துக்கினே இருப்பாங்க, திருப்தியார் வாழ்றதுக்கான வாய்ப்பை கொடுத்துக்கினே இருப்பாங்க. இந்த கதையை இப்படி பாருங்க, நிறைய புரிஞ்சுக்க பாருங்க. வாழ்க்கையில சிறப்பா இருக்கிறதுக்கு தான் கதையில சொல்லி வச்சிருப்பாங்கன்னா அந்த கதையை சரியா புரிஞ்சுக்கவும் பாருங்க. நன்றி. நல்லது.